ஓம் சக்தி தாயே போற்றி. நீ நல்லது நினைத்தால் இந்த தாயின் ஆசீர்வாதத்தில் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். இந்த பதிவின் மூலமாக உன் வாழ்க்கையே மாற்ற வந்திருக்கின்றேன். இந்த நிமிடத்தில் இருந்து இந்த அம்மாவினுடைய வாக்கினை கேள். உன் கர்ம வினைகள் அத்தனையும் நிச்சயமாக விலகிவிடும். என் தங்க குழந்தையே, என் செல்ல பிள்ளையே, உனக்கே தெரியாமல் உன்னுடைய இல்லத்தில் இருந்த ஒரு பொருள் காணாமல் போய்விட்டது. ஆனால் இந்த பொருள் என்னவென்று நீ தெரிந்து கொள்வதை விட அது இப்பொழுது எங்கிருக்கின்றது என்று தெரிந்தால் நிச்சயமாக நீ மிகுந்த வேதனைப்படுவாய். இப்படியெல்லாம் ஒரு விஷயம் நம் வாழ்க்கையில் நடக்கின்றதே, இப்படியெல்லாம் ஒரு விஷயம் நம் வாழ்க்கையை பதம் பார்க்கின்றதே என்று சொல்லி என் குழந்தை நீ நிச்சயமாக வேதனைப்படுவாய். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் இனிமேல் இந்த வாழ்க்கையில் உன்னை விட்டு தொலைந்ததையெல்லாம் உனக்கு மீட்டு கொடுக்க வேண்டிய தருணங்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. உன் அம்மா நான் நினைத்து விட்டால் இந்த வாழ்க்கையில் நீ தொலைத்த பல விஷயங்களை ஒற்றை நொடியில் என்னால் கொடுக்க முடியும். ஆனால் நீ தொலைத்ததே தெரியாமல் இருக்கும் பொழுது இந்த தாயானவள் அதை என்னவென்று உனக்கு சொல்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் உன் கைகளில் கொண்டு வந்து முடியாது அல்லவா? என்ன நடக்கின்றது உன்னை சுற்றி, இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கின்றது நீ என்பதனையெல்லாம் நாம் நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். எதிர்வரக்கூடிய நாட்கள் உனக்கு இந்த வாழ்க்கையில் தந்திட்ட அத்தனை விஷயங்களையும் என்னவென்று நிச்சயமாக நீ எடுத்து சொல்ல வேண்டும். ஆனால் இதையெல்லாம் நீ தெரிந்து கொள்வதற்கு உனக்கு நேரம் வரும் என்று நாம் காத்திருந்தோமேயானால் இன்னமும் பல வருடங்கள் நீ காத்திருக்க வேண்டி வரும். அதனால் இப்பொழுதே இதனை நீ என்னவென்று தெரிந்து கொள். இப்பொழுதே இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை நீ என்னவென்று புரிந்து கொள். உன்னோடு நான் இருக்கும் வரை உனக்கு வருகின்ற அத்தனை துன்பங்களும் உனக்கான அதிசயங்களை நிச்சயமாக நடத்தி கொடுக்கும். இந்த தாயானவளினுடைய அருளால் இந்த வாழ்க்கையில் நீ இழந்ததையெல்லாம் மீட்டெடுத்து உனக்கான வெற்றியை நீ உறுதியாக பெறப்போகின்றாய். இந்த தாயானவளிடத்திலிருந்து உனக்கு என்ன நடத்த வேண்டும் என்று நினைக்கின்றேனோ அதையெல்லாம் நான் உனக்கு செய்துவிட வந்துவிட்டேன். உனக்கே தெரியாமல் உன்னை விட்டு தொலைந்து போன விஷயங்கள் என்னவென்று யோசிக்கின்றாயா? இப்பொழுது கூட என் பிள்ளை யோசிக்கதான் செய்கின்றாயே தவிர சற்றென்று அது உனக்கு என்னவென்று பிடிபடவில்லை. என் குழந்தையே, எடுத்தவர்கள் அதனை அவ்வளவு சாதுரியமாக எடுத்திருக்கின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது அதனை நீ தெரிந்து கொள்வது கடினமான காரியம்தானே. அதனை நிச்சயமாக என் குழந்தைக்கு தெரியப்படுத்த வேண்டியதும் என்னுடைய கடமைதானே.
இந்த நேரத்தில் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நீ புரிந்து கொள்ளும் நேரம். உனக்கான ஒட்டுமொத்த மாற்றத்தையும் நான் கண்டு கொள்ள விரும்புகின்றேன். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒட்டுமொத்த திருப்பத்தையும் உன் கண் முன்னால் நான் கொண்டு வந்து நிறுத்த விரும்புகின்றேன். இந்த தாயானவளுக்கு தெரியும், என் பிள்ளை இந்த விஷயம் தெரியாமல் தான் இருந்து கொண்டிருக்கின்றாய் என்று. இந்த அம்மாவிற்கு தெரியும், உன் வாழ்க்கையில் இது போன்ற விஷயங்கள் எல்லாம் நடந்து உனக்கு எதுவுமே தெரியாதபடிக்கான வேதனைகளை கொடுத்து கொண்டிருக்கின்றது என்று. அதனால்தான் உன் இல்லத்தில் இருந்து தொலைந்து போன இந்த விஷயத்தை இன்றாவது என் மூலமாக நீ தெரிந்து கொள். இன்றாவது நான் தருவதன் மூலமாக நீ என்னவென்று புரிந்து கொள். நான் நடத்துகின்ற விஷயங்களை எல்லாம் நீ உணர்ந்து உனக்கான பேரதிசயங்களை எல்லாம் நீ புரிந்து இனி என்ன நடந்தாலும் நான் இருக்கின்றேன் என்கின்ற நம்பிக்கை கொண்டு ஒவ்வொரு அடியையும் நீ எடுத்து வைக்க தயாராகிவிடு. உன்னை தேடி வருகின்ற நான் நிச்சயமாக இந்த நேரம் உன் தாயானவள் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை சூழ்நிலைகளிலிருந்தும் உன்னை மீட்டெடுத்து உனக்கான இந்த தீமைகளை எல்லாம் நான் என்னவென்று கண்டுபிடித்து கொடுக்க வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் உனக்கு நன்மைகளை தர வேண்டும். உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் அத்தனையும் உனக்கான பேரதிசயங்களை நிகழ்த்த வேண்டும். இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை நீ எப்பொழுதும் நல்லபடியாக இந்த வாழ்க்கையை நம்பிக்கையோடு வாழ வேண்டும் என்பதனை மறக்காதே. என் குழந்தையே, ஒரு விஷயம் நம்மிடமிருந்து தொலைந்து போகும் பொழுது அது என்னவென்று கூட தெரியாமல் நாம் இந்த வாழ்க்கையில் இருக்கின்றோம் என்றால் நிச்சயமாக ஏதோ ஒரு கஷ்டம் உனக்கு இருக்கின்றது என்றுதானே அர்த்தம். இதை கூட உணர முடியாமல் தான் நான் இந்த வாழ்க்கையை உன்னை நடத்த விடுகின்றேன் என்றுதானே அர்த்தம். இனிமேலாவது இதையெல்லாம் நீ புரிந்து கொண்டு நடந்து கொள்ள வேண்டும். என் தங்க குழந்தையே, உன்னை தேடி வருவது எல்லாம் என்னவென்று நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள தயாராக இரு. உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கான இந்த சூழ்நிலைகள் அத்தனையும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்த வேண்டும். இந்த சூழ்நிலைகள் அத்தனையும் உன்னை நிச்சயமாக சந்தோஷப்படுத்த வேண்டும். வரக்கூடிய நேரங்கள் அத்தனையும் இந்த தாயானவளினுடைய அன்பையும் அருளையும் உனக்கு பெற்று கொடுத்து உனக்கான நம்பிக்கையை இனி எப்பொழுதும் உன் கைகளில் ஒப்படைக்கும் என்பதனை மறந்து விடாதே. அம்மா இன்று ஒரு விஷயத்தை சொல்கின்றேன் என்றால் நிச்சயமாக அதற்குள் ஆழமாக இருக்கின்ற விஷயங்களை நீ புரிந்து கொள். தொலைந்து விட்டது கூட தெரியவில்லையே என்று நீ நினைக்கும் பொழுதுதான் உன் தாயானவள் எனக்கு அத்தனை வேதனைகளை கொடுக்கின்றது. என் தங்கமே, உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் இனி உனக்கு இந்த வாழ்க்கையின் ஒட்டுமொத்த விஷயங்களையும் ஒரு சேர சொல்லிக் கொடுத்திருக்கும். ஒட்டுமொத்த நம்பிக்கைகளையும் ஒரு சேர உன் கைகளில் கொடுத்திருக்கும். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் என் பிள்ளை, இந்த காலகட்டம் உனக்கு நடத்துகின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நீ தெளிவில் ஏற்றுக்கொள்ள வேண்டும். சற்றென்று ஒரு நொடியில் மாறுகின்ற விஷயம் அல்ல. சற்றென்று ஒரு நொடியில் இந்த வாழ்க்கையில் எந்த மாற்றங்களும் நடத்திவிடப்பட போவது இல்லை. ஆனால் இந்த தாயானவள் இந்த விஷயங்களை எல்லாம் தெரிந்து கொண்ட பிறகு உன்னை இப்படியே விட்டுவிட முடியாது. உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நான் என்னவென்று உனக்கு நிச்சயமாக உணர்த்திவிட வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கான அதிசயங்களை நிச்சயமாக நடத்தி கொடுக்கட்டும். நான் இருக்கும் பொழுது இனி உனக்கு என்ன நடந்தாலும் அதையெல்லாம் என் பிள்ளை நீ சரியான புரிதலோடு எடுத்துக்கொண்டால் மட்டும்தான் நீ நினைத்தது போல இந்த வாழ்க்கையை நிச்சயமாக உன்னால் மாற்ற முடியும். நீ நினைத்ததை விடவும் சிறப்பான பல விஷயங்களும் உனக்கு நடக்க வேண்டும் என்பதனை முதலில் நீ தெரிந்து கொள். என் குழந்தையே, சற்றென்று இந்த வாழ்க்கை தந்திட்ட அத்தனை மாற்றங்களையும் நீ புரிந்து கொள்ளப் போகின்ற இந்த நேரம் உனக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள தயாராக இரு. இந்த வாழ்க்கை மாற்றங்கள் உனக்கு என்னவெல்லாம் கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள தயாராக இரு. உன் அம்மா நான் நடத்தக்கூடிய இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றுமே நிச்சயமாக உன்னை சந்தோஷப்படுத்த வேண்டும். நிச்சயமாக நீ இழந்த விஷயத்தை நான் மீட்டு உன் கைகளில் ஒப்படைக்கின்ற இந்த நேரம் எதையும் எண்ணி என் பிள்ளை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்க கூடாது. இனிமேல் என்னவெல்லாம் உனக்கானது என்று நீ எதிர்பார்க்கின்றாயோ அதையெல்லாம் நான் உனக்கானதாக ஒப்படைத்து உனக்குள் இருக்கின்ற எதிர்மறையான சிந்தனைகளை நான் உனக்கு கொண்டு வெளியேற்றப் போகின்றேன். இனி எதை பற்றியும் நீ வருத்தப்பட வேண்டாம். எதிர்பாராத நேரங்கள் உனக்கு இந்த வாழ்க்கையை மேலும் மேலும் தலைகீழாக புரட்டி போடத்தான் போகின்றது. என் செல்ல குழந்தையை, எதிர்பாராத தருணங்கள் இனி எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கான மகிழ்ச்சியை நிச்சயமாக கொடுத்துவிடத்தான் போகின்றது. இந்த அம்மா இருந்து ஒரு விஷயத்தை நடத்தும் பொழுது என் பிள்ளை இந்த வாழ்க்கையை எண்ணி நீ கலங்கி கொண்டிருக்காதே. இந்த தாயானவள் நான் இருந்து உனக்கு ஒரு உறுதி செய்யும் பொழுது எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை நீ வேதனைப்படாதே. நீ தொலைத்தது என்னவென்று யோசித்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா என் குழந்தையே? உன்னுடைய நிம்மதியை நீ தொலைத்து விட்டாய். உன்னை தேடி வந்துவிட வேண்டும் என்றே உன் மீது காட்டுவது போல செலுத்திவிட்டு உன்னை மிகுந்த மனவேதனைக்கு ஆளாகி நிறுத்துகின்ற இந்த மனிதர்கள் உன்னுடைய நிம்மதியை அல்லவா உன்னிடத்தில் இருந்து பறித்து சென்று விட்டார்கள். நீயும் இவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளை எல்லாம் நம்பி உன்னுடைய வாழ்க்கையை தொலைத்ததுதான் மிச்சம். இவர்கள் பேசிய ஒவ்வொரு விஷயங்களையும் நீ நினைத்தது இந்த வாழ்க்கையில் அத்தனை உண்மைகளையும் தொலைத்ததுதான் மிச்சம். என்ன செய்வது என்று அறியாமல் என் பிள்ளை நீ தவித்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் நிச்சயமாக இனி உனக்கான அத்தனை அதிசயங்களும் உனக்கான பேரதிசயங்களும் நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி உன்னை சுற்றி வருகின்ற இந்த தாயானவள் உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் தங்க குழந்தையே, என் தங்க குழந்தையே, நீ எதை நினைத்தும் கவலைப்படாதே. இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் என்றென்றைக்குமே உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டேதான் இருக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி. மாட்டேன் என் தங்கமே, இத்தனை கஷ்டங்களை எல்லாம் கடந்து இந்த நல்ல நாளில் நல்ல நேரத்தை நோக்கி நீ பயணிக்கின்றாய். யார் உனக்கு சூழ்ச்சிகளை செய்தார்களோ அவர்கள் முன்னிலையில் என் பிள்ளை நீ வாழ்ந்து காட்டப் போகின்றாய். உன்னை வாழ வைக்க வேண்டிய பொறுப்பினை இந்த அம்மா நான் எடுத்துக்கொண்டு இருக்கின்றேன். இன்று மட்டுமல்ல, என்றென்றைக்கும் உன் வாழ்க்கையில் நான் முழுமையாக நிறைந்து நிற்கின்றேன். எந்த ஒரு காலகட்டத்திலும் உனக்கு எந்த ஒரு கஷ்டங்களையும் கொடுக்காமல் உன்னை நல்ல நிலைக்கு அழைத்து செல்ல இந்த தாயானவள் இப்பொழுது உறுதியெடுத்து விட்டேன். நீ அனுபவிக்கின்ற ஒவ்வொரு சோதனைகளுக்கு பின்னாலும் இருக்கின்ற சில வேதனைகள் என்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடிகின்றது. நான் இதிலிருந்து உன்னை மீட்டெடுப்பதற்கான அத்தனை முயற்சிகளையும் ஏற்கனவே செய்ய தொடங்கிவிட்டேன். எல்லா நிலையிலிருந்து என் பிள்ளை நீ மீண்டு வர வேண்டும் என்றால் உன் மனது தெளிவாக இருக்க வேண்டும். இந்த அம்மா என்ன கொடுக்கின்றோனோ அதை பெறக்கூடிய மனநிலை என் பிள்ளைக்கு நிச்சயமாக இருக்க வேண்டும் அல்லவா? என் குழந்தையே, எப்பொழுதும் குழப்பமான மனதை வைத்து கொள்ளாதே. உன் மனதில் குழம்பிக் கொண்டிருக்கின்ற விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்க இருக்கின்ற நல்ல விஷயங்களை உனக்கு கிடைக்க விடாமல் செய்துவிடும். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் உனக்கான விஷயங்களை அடைவதற்காக நீ எத்தனை போராட்டங்கள், எத்தனை விஷயங்களை அடைந்துவிட முடியுமா முடியாதா என்ற தவிப்பில் நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கின்ற நேரத்தில் உனக்கு வருகின்ற விஷயங்களை நீ விட்டுவிடக்கூடாது அல்லவா? உனக்கு தெய்வம் மனம் வந்து இருக்கின்றது. தருகின்ற விஷயங்களை எந்த ஒரு சூழ்நிலையிலும் நீ தவிர்த்துவிடக்கூடாது. அதைத்தான் இன்று அம்மா உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அம்மாவினுடைய வார்த்தைகள் உன் மனதிற்கு நிச்சயமாக ஆறுதலை கொடுக்கும். இதை என்னுடைய நம்பிக்கை. இது போன்ற நாட்களில் உன்னை தேடி வந்து இந்த தாயானவள் வாக்கு கொடுக்கும் பொழுது அதை ஒரு பொழுதும் நீ வேண்டாம் என்று மறுத்துவிடாதே. ஏதேனும் ஒரு சூழ்நிலை உனக்கு நல்ல திருப்பத்தை கொடுக்கும். அந்த சூழ்நிலையை நிச்சயமாக என் பிள்ளை நீ உணரத்தான் வேண்டும்.
இப்பொழுது வேண்டுமானால் இது உனக்கு மிகுந்த வேதனையை கொடுத்திருக்கலாம். ஆனால் இதன் பின்னால் உனக்கு நடக்கவிருக்கின்ற நன்மை என்ன என்பதனை நீ இன்னும் சில நாட்களிலேயே புரிந்து கொள்வாய். இந்த தாயானவள் உனக்கு வாழ்க்கையில் நடத்தப் போகின்ற அத்தனை அற்புதங்களையும் நீ தெளிவாக தெரிந்து கொள்வாய். நடந்து முடிந்த விஷயங்களை எல்லாம் நினைத்து என் பிள்ளை நீ வேதனைப்படாதே. இனி நடக்கப் போகின்ற நன்மைகளை எண்ணி சந்தோஷப்படு. இனி நடக்க இருக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளும் உனக்கு மனதிற்குள் மிகுந்த ஆறுதலை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ முழுமையாக நம்பிவிட்டால் போதும். எந்த சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு நன்மைகளை கொடுக்கும் என்பதனை உன் மனது சுமந்து நிற்கின்ற எண்ணங்கள் இவையெல்லாம் என்றாவது நம்மால் இறக்கி வைக்க முடியுமா என்று நீ கேட்பாயானால் நிச்சயமாக உன்னால் இறக்கி வைக்க முடியும். ஆனால் அதற்கு நீ இந்த மனிதர்களை தேடக்கூடாது. இவர்களிடத்தில் நீ உதவிகளும் கேட்கக்கூடாது. மாறாக உன் தாயானவள் என்னிடத்தில் இதையெல்லாம் நீ பகிர்ந்து கொள்ள வேண்டும். உனக்கு என்ன தோன்றுகின்றதோ, என்ன எண்ணங்கள் உன் மனதிற்குள் வருகின்றது, என்னிடத்தில் நீ பகிர்ந்து கொள். அம்மா முழுமையான ஆறுதலை உனக்கு கொடுத்து விடாவிட்டாலும், முழுமையான தீர்வினை உனக்கு உடனடியாக தராவிட்டாலும் அந்த நொடி உன் மனதிற்கு நிம்மதியை நான் கொடுப்பேன். குழம்பி தவிக்கின்ற விஷயத்திற்குள் அந்த நொடியை நான் உனக்கு நல்ல தீர்வினை கொடுப்பேன். எல்லா சூழ்நிலைகளும் மாறப்போகின்ற தருணம். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கப் போகின்ற பல நன்மைகளை பெறப்போகின்றாய். என் பிள்ளையே, தேவையில்லாத விஷயங்களுக்கு எல்லாம் உன்னை போட்டு நீ குழப்பிக் கொள்ளாமல் நடக்க இருக்கின்ற நன்மைகளை மட்டும் அதிகமாக சிந்தித்து கொண்டு உன் வாழ்க்கையில் நடக்கின்ற உண்மைகளை உனக்கு எடுத்து சொல்ல உன் அம்மா நான் எப்பொழுதும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றேன். என்னை உணர்கின்ற பிள்ளைகள் வாழ்க்கையில் ஒரு பொழுதும் தோற்றுவிட்டதாக சரித்திரமே கிடையாது. என்னை நம்புகின்ற குழந்தைகள் என்னாலும் இந்த தாயின் அன்பினை முழுமையாக பெற்றுக்கொண்டு தன் வாழ்க்கையில் சாதிக்க இருக்கின்ற அத்தனை விஷயங்களையும் சாதிக்க தொடங்குவார்கள். அதன் பின்னால் நமக்கு அத்தனை சோதனைகளும் நிச்சயமாக கிடைக்கும். எனக்கு நீ நன்றி சொல்வாய். உன்னுடைய நன்றியை எதிர்பார்த்து இந்த தாயானவள் நான் இங்கு இல்லை. இந்த நன்றி கெட்ட மனிதர்களைப் போல அல்ல உன் அம்மா. என் பிள்ளையே, நான் உன்னிடத்தில் நன்றியையும் எதிர்பார்க்கவில்லை. உன்னிடத்தில் எந்த ஒரு விஷயத்தையும் எதிர்பார்த்து இதை செய்யவில்லை. என் குழந்தையினுடைய அன்பு மட்டும் எனக்கு எப்பொழுதும் போதும். என் குழந்தையினுடைய அன்பினை நான் முழுமையாக பெற்றுக்கொள்ள விரும்புகின்றேன். அதற்கு என் பிள்ளை நீயும் இந்த தாயினுடைய அன்பினை முழுமையாக பெற்றுக்கொள்ள துணிவாயானால் நீ செய்கின்ற ஒவ்வொரு செயலையும் இந்த தாயின் அறிவுரைகளின்படி செய்து கொண்டே வா.
ஒவ்வொரு நாளும் நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடிகளும் இந்த தாயானவள் என்னுடைய வார்த்தைகளின்படி நீ செய்து வருவாய். ஆனால் நிச்சயமாக உனக்கான வெற்றி உன்னை தொடாமல் வேறு எங்கும் சென்று விடாது. யார் நினைத்தும் உன் வாழ்க்கையில் எந்த ஒரு மாற்றங்களையும் கொண்டு வந்து விட முடியாது. இந்த அம்மா தருகின்ற சூழ்நிலை வந்துவிட்டது. இந்த அம்மா உன் வாழ்க்கையில் மாற்றங்களை கொண்டு வர வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இறுதி கட்டத்தில் நின்று கொண்டிருக்கின்ற என் பிள்ளை, இந்த நேரத்தில் என்ன நடந்தாலும் சரி, உனக்கான நன்மைகளை நான் தந்தே தீருவேன் என்ற சூழ்நிலையிலும் உன்னை நான் ஒருபொழுதும் கைவிட்டு விட மாட்டேன். என் குழந்தையின் கஷ்டங்களை நான் வேடிக்கை பார்க்க மாட்டேன். நீ கஷ்டப்பட்டால் நான் சந்தோஷப்பட மாட்டேன். உன்னுடைய கஷ்டங்களை என்னுடைய கஷ்டங்களாக நினைத்து நான் அதற்கான தீர்வினை கொடுப்பேன். என் தங்கமே, இந்த அம்மாவினுடைய அன்பும் அருளும் எப்பொழுதுமே உனக்கு முழுமையாக கிடைக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி. சிக்கிக்கொள்ளக்கூடாது என்பதற்காகவும் உன்னை இதிலிருந்து மீட்டெடுக்க வேண்டும் என்பதற்காகவும் இந்த அம்மா இன்று இந்த வாக்கினை உனக்காக கொண்டு வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் உனக்காக காத்து கொண்டிருக்கின்ற ஆபத்து என்னவென்று உணராமல் நீ இருந்து கொண்டு இருக்கின்றாய். சில விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடக்கும் பொழுது அது உடனே உனக்கு தெரிந்துவிட்டது என்றால் நிச்சயமாக இத்தனை பிரச்சனைகளும் நீ தேங்கி நின்றிருக்க மாட்டாய். இந்த அம்மா சொல்வது போல என்றோ இந்த பிரச்சனைகளிலிருந்து நீ மீண்டு வந்திருப்பாய். ஆனால் சில பிரச்சனைகள் உனக்கு என்றோ முடிந்திருக்கும். என் தங்கமே, இந்த பிரச்சனைகள் உன்னை போட்டு வாட்டி வதைக்கத்தான் காரணமாக எதிலிருந்துமே என் குழந்தை மீண்டு வர முடியாமல் வேதனையில் தவித்து கொண்டு இருக்கின்றாய். என் தங்கமே, இனியும் வேதனைகளும் சோதனைகளும் உனக்கு தொடர்ந்து வந்து கொண்டிருந்தால் உன்னால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையை காப்பாற்றிக் கொள்ள முடியாது. ஏதாவது ஒரு பிரச்சனையில் எப்பொழுதுமே நீ இருந்து கொண்டிருப்பாய். ஏதாவது ஒரு சோதனையில் எப்பொழுதுமே நீ நேசிக்க தவித்து கொண்டிருப்பாய். ஏதாவது ஒரு கஷ்டம் எப்பொழுதுமே உனக்கு வந்து கொண்டே இருக்கும். ஆனால் என் குழந்தையே, இந்த கஷ்டத்திலிருந்து எல்லாம் இப்பொழுது நீ மீண்டு வரவேண்டிய நேரம் வந்துவிட்டது. இந்த அம்மா வந்துவிட்ட பிறகு உனக்கு இது போன்ற ஆபத்துகளை எல்லாம் நான் நடக்க விட மாட்டேன். இந்த ஆபத்துகளில் இருந்து உன்னை நிச்சயமாக நான் மீட்டெடுப்பேன். ஆபத்து என்றால் வாழ்க்கையில் எப்படி வருகின்றது பார்த்தாயா? சற்று இன்று இருக்கின்ற மனிதர்கள் உன் வாழ்க்கையை அழிக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டு உனக்கு ஏற்படுத்துகின்ற விஷயத்தினால்தான் வருகின்றது.
இதிலிருந்து எப்படியாவது நீ மீண்டு வந்துவிட வேண்டும். இந்த பிரச்சனையிலிருந்து நீ நிச்சயமாக மீண்டு வந்தால் மட்டும்தான் உனக்கு இருக்கின்ற அத்தனை சோதனைகளில் இருந்தும் உன்னால் தப்பித்து கொள்ள முடியும். உன்னை ஆட்டி படைக்கின்ற ஒவ்வொரு சூழ்ச்சிகளும் உன்னை இந்த வாழ்க்கையை வாழவிடாமல் தான் செய்து கொண்டிருக்கின்றது. இந்த அம்மா ஆனவள் உன் முன்னால் தோன்றுகின்ற நேரங்களில் எல்லாம் ஒரு உண்மையை நீ உணர்ந்தாயா? நீ எப்பொழுது இந்த அம்மா என் முகத்தை காண்கின்றாயோ அப்பொழுதெல்லாம் சற்றென்று உன்னை விட்டு ஒரு தீய சக்தி வெளியேறும். அதாவது உனக்குள் இருக்கின்ற எதிர்மறை எண்ணங்கள் எல்லாம் உன்னை விட்டு வெளியேறும். இந்த எதிர்மறை எண்ணங்கள் தான் இத்தனை காலமும் உன் வாழ்க்கையில் உன்னை வாழவிடாமல் செய்தது. இந்த எதிர்மறை எண்ணங்கள் தான் இந்த வாழ்க்கையில் உனக்கு அத்தனை கஷ்டங்களையும் கொடுத்தது. எதிர்மறை சக்திகள் உனக்குள் வந்து தங்குவதற்கு இந்த எதிர்மறை எண்ணங்கள் தான் காரணமாக இருந்தது. தீய சக்திகள் ஒரு இல்லத்திற்குள் வர வேண்டும் என்றால் அங்கே எதிர்மறை எண்ணங்கள் இருக்கின்றது என்றால் அவர்களால் ஒரு துளி அளவு கூட உன்னில் நுழைந்துவிட முடியாது. எப்பொழுது அவர்களுக்கு எதிர்மறை எண்ணங்கள் குடிகொள்கின்றதோ அந்த நேரம் அவர்களுக்கு குடும்பத்திற்குள் தீய சக்தி உள்ளே நுழைந்துவிடும். என் குடும்பத்திற்குள் உன் குடும்பத்திற்கு ஒரு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடியவர் என்ன செய்ய போகின்றார் என்பது உனக்கு இப்பொழுது சொல்கின்றேன். பொறுமையாக தெளிவாக கேள். இவர்கள் என்ன நினைக்கின்றார்கள் தெரியுமா? இவர்கள் உனக்குள் எதிர்மறை எண்ணங்களை அதிகமாக ஏற்படுத்த முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதாவது உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற எண்ணங்களை எல்லாம் மாற்றிவிட்டால், நீ எதிர்மறையான சிந்தனைகளை உனக்குள் அதிகமாக கொண்டு வந்து விட்டால், நீ நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாமும் உனக்கு எதிராகவே இருந்து கொண்டு இருந்தால், உன் இல்லத்திற்குள் மிகவும் எளிமையாகவே தீய சக்தியை அனுப்பிவிடலாம் என்று நினைக்கின்றார்கள். தீய சக்திகள் உள்ளே வர வேண்டும். இப்பொழுது உனக்குள் நல்ல எண்ணங்கள் தெய்வத்தின் வாக்கினை கேட்டுக்கொண்டிருக்கின்றது. அதனால் எப்படியாவது இல்லாததையும் பொல்லாததையும் உன்னிடத்தில் சொல்லி உன் மனதை மாற்ற வேண்டும். உனக்கு நடக்கின்ற விஷயங்கள் எல்லாம் உன்னுடைய நல்லதுக்கு அல்ல, உன்னை சுற்றி கெட்ட விஷயங்கள் இருக்கின்றது என்று சொல்லி உன்னை பயமுறுத்தும் இந்த நிலையிலிருந்து உன்னை மாற்றுவதற்காக இவர்கள் பல முயற்சிகளை செய்து கொண்டு இருக்கின்றார்கள். இந்த முயற்சிகளில் அவர்கள் வெற்றி பெற்றுவிட வேண்டும் என்று அவர்கள் நினைத்தது போல தீய சக்தி உன்னை ஆட்சி செய்யும். இல்லை, அவர்கள் நினைத்தது போல எதுவும் நடக்காது. நான் என்ன நடந்தாலும் எதிர்மறை எண்ணங்களை ஒரு நாளும் உனக்குள் கொண்டு வர விடமாட்டேன். எத்தனை விஷயங்கள் வந்தாலும் எது வந்தாலும் நான் நேர்மறை சிந்தனைகளோடு தான் இருப்பேன் என்று என் குழந்தை நீ சொல்வாயானால் நீ நிச்சயமாக உன் இல்லத்திற்குள் தீய சக்திகள் ஒரு பொழுதும் நுழைந்து விடாது என்பதனை நீ புரிந்து கொள்வாய் என் தங்கமே. இந்த சூழ்நிலையை உன் வாழ்க்கையில் நான் மாற்றி காட்டுகின்றேன். இந்த நிலையை உன் வாழ்க்கையில் நான் நிச்சயமாக உணர்த்துகின்றேன். உனக்கு நடப்பது என்ன என்பதனை நான் உனக்கு நிச்சயமாக தெரிய வைக்க அத்தனை விஷயங்களையும் செய்கின்றேன். நான் இந்த நாட்கள் உன் வாழ்க்கையில் கொடுத்த.